ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலனை பற்றி பார்க்கலாம். விருச்சிக ராசியை பற்றி பார்க்கலாம் வாங்க. பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்டான கிரக சஞ்சாரம் நிலைகளை பற்றி நாம் பார்த்தோம்னு சொன்னால் கிரக சஞ்சார நிலைகளினால் வந்து உருவாக போகும் பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். மனதில் வந்து புதுவிதமான தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை வந்து புரிந்து கொள்வீர்கள். வழக்கு விவகாரத்தில் வந்து பொறுமையாக இருப்பது நல்லது. புது வீடு மற்றது மனை வாங்கும் சூழல் வந்து உண்டாகும். பொழுதுபோக்கு உபகரணங்களால் வந்து கையிருப்புகள் குறையும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் மன அழுத்தத்துக்கு வந்து அவ்வப்போது ஆளாகுவீர்கள். ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் அதிகரிக்கும். தர்ம காரியங்களில் வந்து ஈடுபடுவீர்கள். புது நம்பிக்கையுடன் எதிலையுமே வந்து நீங்கள் செயற்படுவீங்க. வீட்டில் வந்து தேவைகளை வந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். நிலுவையில் இருந்து வந்த தனவரவுகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சாதகமாகும். மூத்த சகோதரர்களின் ஆதரவு வந்து சாதகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் வந்து இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் போட்டி தேர்வுகளில் வந்து பங்கு பெற்று பதவி உயர்வுக்கான சூழ்நிலைகள் வந்து சாதகமாக அமையும். புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் வந்து கைகூடும். எழுத்து துறையில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து சாதகமான சூழல் வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கடன் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் எதிர்பாராத விதத்தில் வந்து அகலும். முக்கிய கோப்புகளில் வந்து கவனம் வேண்டும். மற்றது வந்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் புதுவிதமான சில மாற்றங்களை வந்து செய்வதற்கான சூழல் வந்து உருவாகும். வாடிக்கையாளர்கள் வழியில் வந்து ஒத்துழைப்புகள் மேம்படும். மற்றது வந்து தொழில்நுட்ப விஷயங்களில் வந்து இருக்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அழகு சாதன துறைகளில் வந்து விவேகம் வேண்டும். கொடுக்கல் வாங்கல்ல வந்து இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் வந்து உண்டாகும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சில வரவுகள் மூலம் கையிருப்புகள் வந்து அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் வந்து சேர்க்கை அமையும். துணைவரின் தேவைகளை வந்து சூழ்நிலை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் வந்து புதிய நபர்களின் வருகையால் வந்து சில மாற்றங்கள் வந்து உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துறை சார்ந்த சில புரிதல்கள் வந்து உருவாக்கக்கூடும். உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களாக இருந்தால் வந்து எண்ணங்களை புரிந்து செயல்படுவார்கள். வித்தியாசமான சில முயற்சிகள் மூலம் நினைத்ததை வந்து முடித்து கொள்வதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்வீர்கள். அதே மாதிரி கலைஞர்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பயண வாய்ப்புகள் சாதகமாகவும் தற்காப்பு கலைகளில் வந்து புதிய இலக்குகளை வந்து அடைவீர்கள். எழுத்து துறைகளில் சில முன்னேற்றம் வந்து உண்டாகும். புதிய தொழில்நுட்பங்களை வந்து சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து நீங்கள் பயன்படுத்தி மாற்றங்களை வந்து உருவாக்குவீர்கள். மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியில் சாதகமான சூழல்கள் வந்து உருவாகும். நல்ல மதிப்பெண்களை வந்து பெறுவீர்கள். மற்றது வந்து திறமைக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ஏற்படும். வித்தியாசமான சிந்தனைகள் மற்றது அணுகுமுறைகள் மூலம் பார்த்தீங்கன்னா மேல்நிலை கல்வியில் வந்து முன்னேற்றத்தை வந்து அடைவீர்கள். மற்றது வந்து பேச்சு திறமைகள் மூலம் கூட பலரின் பாராட்டுகளையும் அறிமுகங்களையும் வந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதளவில் புதுவிதமான இலக்குகள் வந்து பிறக்கும். புதிய செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வந்து சற்று கவனம் வேணும். வாழ்க்கை துணை இடத்துல வந்து விட்டு கொடுத்து செல்லணும். அதாவது வெள்ளிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனந்தவள்ளி தாயாரை வழிபாடு செய்து வந்தீங்கன்னு சொன்னால் சுப காரியங்களில் இருந்து வந்து தாமதங்கள் வந்து மறையும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.